தி ரைஸ் எழுமின் அமைப்பு சார்பில் உலகத் தமிழ் தொழில் அதிபர்கள் மற்றும் திறனாளர்களின் 14வது மாநாடு ஜனவரி மாதம் 8ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. இதுவரை நடந்த 13 மாநாடுகளில் 1000 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடந்தது. ஓமான் நாட்டில் மட்டும் 35 கம்பெனிகள் தொடங்கப்பட்டு தொழில் நடந்து வருகிறது. மேலும் ஏற்றுமதியும் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் 70க்கும் மேற்பட்ட தமிழ் தொழில் முனைவோர் பயனடைந்தனர். சென்னையில் நடைபெறும் 14வது மாநாட்டில் தொழில் வணிக அமைப்புகளும் முதலீட்டு நிறுவனங்களும் கலந்து கொள்கிறது. வளமான அறிவு பகிர்வு மற்றும் பிணைப்புகளை மீட்டெடுக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள். தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் உயர்வாக கருதி அதன் காலத்தால் அழியாத மகிமையை கொண்டாடும் மேடையின் ஒரு பகுதியாக இம்மாநாடு அமையும். தமிழ் பாரம்பரியத்தின் தொட்டிலான நமது அழகிய சிங்கார சென்னையில் துடிப்பான தமிழ் பண்டிகை காலத்தில் நமது பாரம்பரியம் மற்றும் கலாச்சார மகத்துவத்தின் உண்மையான அடையாளமாக இது வெளிவருவது. இம்மாநாடு தொடர்பாக உலகத் தமிழ் தொழில் முனைவோர் மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் வனபிதா ஜெகத் கஸ்பர் தெரிவிக்கையில்,
த ரைஸ் எழுமின் என்ற உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்களின் 13வது மாநாடு டாவோஸ் நகரில் நடந்தது, சுவிட்சர்லாந்து. 14வது மாநாடு சென்னையில் ஐடிசி சோழா கிராண்ட் விடுதியில் 40க்கும் மேலான நாடுகளிலிருந்து தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இன்று காலை தொழில்துறை அமைச்சர், மாலையில் சிறு குறு தொழில்களுக்கான அமைச்சர் என்று அரசினுடைய பங்கேற்போடும் சமூகங்களினுடைய பங்கேற்போடும் ஐரோப்பிய நாடுகள், சுவிட்சர்லாந்தில் சிறப்பாக பிரித்தானியா, நார்வே நாடுகளிலிருந்தும் கனடா, அமெரிக்க நாடுகளிலிருந்தும் ஐடி துறை, மேனுஃபேக்சரிங் துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஹெல்த் கேர் துறை, health tourism and culture tourism, இப்படி பலவேறு ஏறக்குறைய 40க்கு மேலான நாடுகள், 30க்கு மேலான துறைகளிலிருந்து தமிழர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த மாநாடு முடிகின்ற பொழுது இந்திய ரூபாய்களில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் தமிழர்களிடையே வணிகம் நடந்திருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தமிழர்களினுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு அதிகமான நாடுகளிலிருந்து இப்படி ஒரு ஒன்று கூடல், கலை, இலக்கியம், பண்பாடு, அரசியல் சார்ந்து ஒன்று கூடல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் தொழில் வணிகம் சார்ந்து ஒரு ஒன்று கூடல் நடப்பது இதுவே முதன்முறை. த ரைஸ் எழுமின் அமைப்பில் இணையுங்கள், அடுத்தடுத்த மாநாட்டுகளுக்கும் வாருங்கள், பயன்பெறுங்கள். தமிழர் ஒற்றுமையில், பொருளாதார எழுச்சியில், உலகப் பரப்பில் நாம் தலை நிமிர்ந்து நிற்போம். நன்றி.